ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோட வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் காய்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கமெண்டில் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, உங்களை லவ் ஸ்டோரி சொல்லுங்கள், லவ் ஸ்டோரி சொல்லுங்கன்னு. யூடியூப்லையுமே கேட்குறீங்க, உங்கள் லவ் ஸ்டோரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. எங்களோட லவ் ஸ்டோரி வந்து நான் ஆல்ரெடி முன்னாடி சொல்லியிருக்கேன். அது என்னோட புது சப்ஸ்கிரைபர் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்களா, பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. புதுசாக வந்துருக்க சப்ஸ்கிரைபர் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க, அதனால கேட்குறாங்கன்னு நினச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் கமெண்டில் ஒரு 2-3 பேர் நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. வயிறு வலிக்குதுன்னா சாதாரணமாக விட்டுறாத ஜெயா, நிறைய தண்ணி குடி, நீ வர பாப்பா வந்து பால் குடிக்கிறல்ல, நிறைய தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லி. நான் தண்ணிலாம் நல்லா கரெக்டாக நல்லா தான் குடிப்பேன் நான். ஏன்னா நான் முன்னாடி தண்ணி குடிக்காமல் இருந்தேன், பாப்பாலாம் இல்லாத முன்னாடி ரொம்ப தண்ணி குடிக்காமல் இருந்தேனே, அவ்வளோ தண்ணி நான் குடிக்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது தண்ணி குடிக்கிறதுக்கு. ஆனால் இப்போ பாப்பா மாசமானதுலேருந்து நான் நிறைய தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அப்போல்லாம் பயமுட காட்டிட்டாங்க, தண்ணி குடிக்கலாம் பனிக்குடத்தில் தண்ணி இருக்காது அப்படின்னு சொல்லி எனக்கு நல்லா பயமுட காட்டிட்டாங்க. அதனால வந்து நான் நிறையவே தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ தண்ணி குடிக்க ஆரம்பிச்சு இனிமேல் அந்த நான் பழக்கம் இல்லை, நிறைய நான் தண்ணி குடிப்பேனே. எனக்கு வந்து இந்த ரைட் சைடு அடி வயிறு தான் ரொம்ப வலிக்குது, யானே தெரியல, ஒரு மாதிரி சுருக்கு சுருக்குன்னு, ஒரு எப்படி சொல்கிறதுன்னு ரொம்ப ஒரு 2 மணி நேரம் நல்லா சுருக்கு சுருக்குன்னு குத்தி குத்தி வலிக்குது. அதுக்கப்புறம் விட்டுருது, அதுக்கப்புறம் வலியே வர மாட்டுது. அதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் சுருக்கு சுருக்குன்னு குத்தி வலிக்குது. என்னன்னு தெரியல, ஹாஸ்பிட்டல் தான் போகணும். வீட்டுக்கார்ட்ட சொல்லியிருக்கேன். வீட்டுக்கார் வந்து அடுத்த மாதம் அவங்க சேலரி போடுவாங்க 10ஆம் தேதி, நான் அவங்க ஃப்ரெண்டுங்கள்ட்ட யாராவது வாங்கி நான் உனக்கு அமுச்சு விட்றேன், ஒரு 2000 போய் ஹாஸ்பிட்டல் பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் நாளைக்கு நாளான்னைக்கு அமுச்சு விட்றேன் கேட்டிருக்காரு. எல்லாமே அவங்க வீட்டுக்கு காசு அமுச்சு விட்டுருவாங்க, அவங்க கிட்டே இருக்காது இல்லை, அவங்க ஃப்ரெண்டுங்கள்ட்டையுமே கேட்டு அமுச்சு விட்றேன்னு சொல்லியிருக்காரு. போய் ஹாஸ்பிட்டலில் முன்னமே பார்க்கணுமே. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க பாப்பாவுக்கும் தாத்தாக்கும் பாண்டிங் நல்லா இருக்கு, நல்லா இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க தாத்தாக்கும் பாப்பாவுக்கும் எப்படி சொல்கிறதுன்னு வச்சுக்க, ரொம்ப என்கிட்ட இருக்கிறத விட அவங்க தாத்தா கிட்ட அதிகமாக இருப்பாள். என்கிட்ட கூட அழுவ, ஆனால் அவர்கிட்ட போனால் அழுவ மாட்டா. அது என்னன்னு தெரியல, அவங்க 2 பேருக்கும் ஒரு பாண்டிங் நல்லா சூப்பரான பாண்டிங், நல்லாயிருக்கும் 2 பேருக்குமே. ஒரு பாசமாக இருப்பார் அவருமே சரி, பாப்பாவுமே சரி, ஒரு லவ்வாக இருப்பாங்க, சூப்பராக இருக்கும் அவங்களோட இது. நான் உங்களுக்கு இன்னுமே கேட்ச் பண்ணி நான் வீடியோ போடுறேன். ஏன்னா பாப்பா வந்து அவள்கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா விளாண்டுட்டே இருப்பாள். சரி விளாட்றா, அவள் சிரிக்கிறது சேட்டை பண்ணுறதெல்லாம் கேட்ச் பண்ணும், ஃபோன் எடுத்துன்னு சைலண்ட்டாக ஆகிடுவா. அந்த மாதிரி அவங்கள்ட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. பாப்பா வந்து இப்போ தூங்கிட்டா. பாப்பாவுக்கு வந்து காலையில் சாப்பாடு கொடுத்தேன். கேரட் வாங்கிட்டு வந்தாலும் கேரட்டை வந்து கொஞ்சமாக ஒரு கேரட்டை ஒரு 2 பீஸாக கட் பண்ணி, அதுக்கப்புறம் அது கூட வந்து சாப்பாடு இருக்குல்ல, சாப்பாடு நான் நம்ம நார்மலாக சாப்பிட்ற சாப்பாடு தான். பருப்பு குழம்பு, பருப்பு கேரட் ரெண்டும் நல்லா வேக வச்சு, ரொம்ப நல்லா வேக வச்சு கொஞ்சமாக நெய் ஊற்றி, அதுக்கப்புறம் சாப்பாடு நல்லா கொல கொலன்னு, நம்மள்ட்ட தான் மிக்சி இல்லைல்ல, அதனால நல்லா சாப்பாடு நல்லா குழைய விட்டு, இந்த மாதிரி கரண்டி இருக்குல்ல, அதை நல்லா குத்தி அவளுக்கு நான் சாப்பாடு ஊட்டி விட்டேன். பாப்பா நல்லா இப்போ சாப்பிட்றா. பாப்பாவுக்கு என்னென்ன சாப்பிட கொடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கன்னு பாப்பாவுக்கு நான் சாப்பாடு அப்புறம் ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம லவ் ஸ்டோரி வீடியோக்குள்ளே போகலாம். நான் வீட்டுக்கார்ட்ட நைட் கால் பண்ணி தான், அவர் டே ஷிஃப்ட்டு நைட் ஷிஃப்ட்டு போகிறாரு.
அவர் 9 மணிக்கு ஷிஃப்ட்டுக்கு போவாரா, அப்போ எனக்கு நான் 8 மணிக்கு கால் பண்ணுவார். நான் கேட்டேன், இந்த மாதிரி கமலா love story சொல்ல சொல்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவர்கிட்ட போடு அப்படின்னு சொல்லியிருந்தாரு என்கிட்ட. நீ இல்லாமல் நான் எப்படி போடுறது அப்படின்னு பாரு, இந்த மாதிரி சொல்லு, எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டாரு, நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லியிருந்தாரு அவருமே. நாங்கள் முன்னாடி 2 பேரும் பேசி நாங்கள் love story போட்டிருப்போம். நீங்கள் புது சப்ஸ்கிரைபர் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க, பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாமே பார்த்துருப்பீங்க. சரி வாங்க இப்போ love story வீடியோக்குள்ளே போகலாம். எங்களோட லவ் பார்த்தீங்கன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனியில் தான் நாங்கள் லவ் பண்ண ஆரம்பித்தோமே. கம்பெனி ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து அவர் பிடிக்கும். எப்படி சொல்கிறதுன்னா ஒரு இதாக பிடிக்கும். ஒரு கொஞ்சம் கருப்பாக, நானும் கருப்பாக இருக்கேன், அவரும் கருப்பாக இருக்கிறேன். அப்புறம் முன்னாடி இப்போலாம் அழகாக இருப்பார் கொஞ்சம். இப்போ தான் இங்கே வந்து சரியாக சாப்பிடாம நல்லா ஒல்லியாகி ஒரு மாதிரி குண்டாயிட்டார். அப்போ வந்து கொஞ்சம் இதாக இருப்பார். ராகவா லாரன்ஸ் சார் இருக்கார்ல, அந்த மாதிரி அவரோட தம்பி இருக்காங்கல்ல, ஒரு சாடிக்கு அந்த மாதிரி. நான் உங்கள் ஃபோட்டோ கூட முன்னாடி வைப்போம் பாருங்க. ஏன்னா அந்த ஃபோட்டோ ஒரு இப்போ கூட நான் பேசக்குள்ள உங்களுக்கு ஃபோட்டோ வரும், நீங்கள் வேணால் பார்த்து பாருங்க. இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு சாடைக்கு ராகவா லாரன்ஸ் தம்பி இருக்காங்கல்ல, அந்த மாதிரி நான் நினச்சிக்கிட்டேன். உங்களுக்கு அப்படி தெரியல விட்டுருங்க, எனக்கு அந்த மாதிரி தோணுச்சு. ஒரு சாடிக்கு அந்த மாதிரி இருப்பார். அப்போ வந்து எனக்கு பிடிக்கும் அவர். அவருக்கு ஆனால் நான் சும்மா நார்மலாக பிடிக்கும் அந்த மாதிரி மட்டும்தான், மற்றபடி அந்த மாதிரி லவ்லாம் அந்த மாதிரிலாம் இல்லை. அதுக்கப்புறம் இவருமே நிறைய டைம் பார்த்துருக்காரு. நாங்கள் எப்படி சொல்கிறது, நான் பார்க்குற சைடில் இவர் மேஸ்திரியாக இருப்பார். நான் ஸ்பின்னிங் கம்பெனியில் சைடு பார்த்தேன்னா அந்த டிபார்ட்மெண்ட் அந்த அந்த லைனுக்கு மட்டும் ஒரு மேஸ்திரியாக இருப்பார். அப்போ வந்து என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லுவார். நான் என் ஃப்ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லுவார், இந்த மாதிரி அந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. என் ஃப்ரெண்டு சொல்லுவா, அவளுக்கு அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு. என் ஃப்ரெண்டு என்கிட்ட அவளை எதுவுமே சொல்லவே இல்லை. அவ பாட்டே அவ வேலை பார்க்க, நான் மட்டும் வேலை பார்ப்பேன். ஒரு நாள் வந்து என் ஃப்ரெண்டு கிட்ட இவரு என்கிட்ட இவரே வந்து சொன்னார். அவர் வேற சைடு விட்டாங்க, என்ன வேற சைடு விட்டாங்க. அதுக்கப்புறம் இவரே வந்து என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி நான் உன்னை லவ் எதுவுமே சொல்லலை, வந்து நின்னார். என்ன அப்படின்னு நான் சொல்லி கேட்டேன். இப்போ தமிழ் நல்லா பேசுவார். என்ன பாரு, டீ குடி, காலைல 5 மணிக்கு டீ டைம் மாற்றிடுவாங்க. நைட் ஷிஃப்ட் பார்த்தா டீ குடிக்க போ அப்படின்னு சொன்னாங்களே. ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாமே டீ குடிச்சிட்டு வந்துட்டோமே. அதுக்கப்புறம் 6 மணிக்கே வந்தாங்க. 6 மணிக்கு வந்து என்ன திரும்பி வந்து நின்னார். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. திரும்பி 6:30க்கே வந்தாங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஒன்றுமே இல்லை. இதே மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக அந்த மாதிரி வந்து வந்து நிற்பார். என்னன்னு கேட்டால் ஒன்றுமே சொல்ல மாட்டார். அந்த மாதிரி போயிடுவார். அதுக்கப்புறமா எங்களுக்கு லாஸ்ட்டு ஃபுல் நைட்டு. ஏன்னா எங்களுக்கு வந்து எனக்கும் அவருக்கும் லீவ் வந்து ஒரே நாள் லீவ் தான். எனக்கும் வெள்ளிக்கிழமை லீவு, அவருக்கும் வெள்ளிக்கிழமை லீவு, ஒரே நாள் தான் லீவு. வியாழக்கிழமை அன்றைக்கி நாங்கள் நைட் ஷிஃப்ட் பார்க்குறோம். வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எங்களுக்கு லீவு. அதுக்கப்புறம் நாங்கள் டே ஷிஃப்ட் போனோம். நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு அப்போ வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு 5 மணி போல் இருக்கும். அவர் தான் அந்த ஒரு வாரம் ஃபுல்லாக அவர் தான். இப்போ யார் ஒரு வாரம் சைடு பார்க்க வருவாங்களோ அந்த சைடு அவங்கள தான் பார்ப்பாங்க. ஒரு மேஸ்திரி அவங்கள தான், சைடுக்காரங்களும் மிஷினும் பார்க்கணும், அவங்கள தான் இது பண்ணுவாங்க. அப்போ வந்து இவர் வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தார். என்கிட்ட வந்து திரும்பி அந்த மாதிரி பேசினார். என்னன்னு சொன்னபாரு, ஒன்றும் இல்லை, சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டுட்டேன். என்ன சாப்பிட்டேன்னா, இன்னைக்கு காலைல இட்லி, நைட்டு இட்லி வச்சுருந்தாங்க, இட்லி சாப்பிட்டேன் அப்படி. எனக்கு கிண்டல் பண்ணுவார், நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டா இருக்க குண்டா. அப்போ நான் அவ்வளோலாம் குண்டா இருக்க மாட்டேன்.
ஒல்லியாக இருக்கல அதனால கிண்டல் பண்ணுவ, நீ சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா குண்டாயிட்ட குண்டாயிட்ட அப்படின்னு சொல்லி என்கிட்ட என்னை கிண்டல் பண்ணுவார். நானும் சிரிச்சுக்கிட்டு நார்மலாக விட்டுட்டு போயிடுவோம். அந்த அளவுக்கு எதுவும் சீரியஸாக எடுத்துக்க மாட்டேன். சரி கலாய்க்கிறாங்க அப்படி இதாக இருப்பேன். நம்ம ஒல்லியாக இருக்கோம்ல அதனால அப்படி இருக்காங்கன்னு பார்த்து இப்போ கொஞ்சம் குண்டாக இருக்கேன்னு நினைக்கிறேன். முன்னாடி ரொம்ப ஒல்லியாக இருப்போம், ஒரு மாதிரி ஓணாங்குச்சி மாதிரி இருப்பேன் நான் நிஜமானுமே, அவ்வளோ ஒல்லியாக இருப்பேன். சரி அதனால சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை அவ்வளோ இதாக எடுத்துக்க மாட்டேன், அப்படி கேர்லெஸ்ஸாக விட்டுருவேன். அதுக்கப்புறம் அவரே ஒரு 6-5 மணிக்கு அப்புறம் ஒரு பூ எடுத்துட்டு அங்கே நான் வெளியில் ஒரு அவங்க டீ குடிக்கிறது தனியாக ஒரு பூவெலாம் இருக்குமே. நாங்கள் வேலை செஞ்ச கம்பெனியில், நாங்கள் வேலை செஞ்ச கம்பெனி திண்டுக்கல்லில் வேடச்சந்தூர் பக்கத்தில் தான் வேலை செஞ்ச கம்பெனி பேர் வந்து சித்தி விநாயகா. அங்கே தான் நாங்கள் வேலை செஞ்சோமே. அப்போ வந்து இவர் 5 மணிக்கு டீ குடிச்சிட்டாங்களோ, அவங்க டீ குடிக்க போகிறதுக்கு அவங்க நிறைய பூவெல்லாம் இருக்குமே, அந்த பூ பறிச்சுட்டு வந்து என்கிட்ட கொடுத்தாரு. எதுக்கு பூ அப்படின்னு பாரு, அழகாக இருந்துச்சு அதான் எடுத்துகிட்டு வந்தா அப்படின்னு சொன்னப்ப நானுமே வாங்கிக்கிட்டேன். வாங்கிட்டு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் திரும்பி அவர் ஆக்ஷன் பண்ணார். இந்த மாதிரி கையால் சொன்னார், நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்ட்டு. நான் எதுவுமே சொல்ல டப்புன்னு போயிட்டேனே, எதுவுமே சொல்ல நான் மட்டும் போயிட்டேன். திரும்பி வந்து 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 என் மூஞ்ச பார்த்து நான் மூஞ்ச பார்க்கவே இல்லை, நான் மட்டும் போயிட்டு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ என்ன அப்படி இப்போ சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு மாதிரி போயிட்டேன். ஒரு மாதிரி சரி சரி எதுவுமே சொல்லலை, நான் நார்மலாக போயிட்டேன். எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு அந்த டைமில். ஏன்னா அம்மா அப்பாலாம் இருக்க ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பிடிச்சிருந்துச்சு. ஆனால் முன்னாடி எனக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும் நான் சொல்லியிருக்கேன்ல. ஆனால் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் ஒரு பயமாக இருந்துச்சு. எல்லாம் ஹிந்திக்கார பசங்களாம் ஏமாற்றிட்டு போயிடுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி நல்லா பேர் பயமுட காட்டுவாங்கல்ல, அதனால எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் அதுவும் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன். அதுக்கப்புறம் திரும்பி அவருக்கு வந்து நைட் ஷிஃப்ட் போய் நான் எங்களுக்கு வந்து 8 ஹவர் ஷிஃப்ட்டு, அவங்களுக்கு வந்து 12 ஹவர் ஷிஃப்ட்டு பசங்களுக்கு மட்டுமே. அப்போ வந்து அவங்களுக்கு 12 ஹவர் ஷிஃப்ட்டு, எங்களுக்கு 8 ஹவர் ஷிஃப்ட். 2 வாரம் எங்கள் கூட வேலை பார்ப்பாரு, ஒரு வாரம் எங்கள் கூட வேலை பார்க்க முடியாது. ஏன்னா அவர் நைட் ஷிஃப்ட் போயிட்டாரா, நாங்கள் டே ஷிஃப்ட் வருவோம். அந்த மாதிரி வேலை பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் இவர் என்ன நான் வந்து வேறு ஊருக்கு போயிட்டேன். ஆமாம், எங்கள் அக்கா கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஊருக்கு போயிட்டேனே. அவர்கிட்ட எதுவுமே சொல்ல, நான் எங்கள் அக்கா கிட்ட கல்யாணம் சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டிருக்காரு, எங்கே ஜெயா அப்படின்னு மாதிரி, இது மாதிரி உங்கள் அக்கா கல்யாணம் ஊருக்கு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் எங்கள் அக்கா கல்யாணத்துக்கு போயிட்டு நான் ஒரு 2 மாதம் கழிச்சு நான் கம்பெனிக்கே வந்தேன். வந்த உடனே அவரும் ஊருக்கும் போகவே இல்லை, அவரும் அங்கேயே தான் இருந்தார். அப்போ வந்து அந்த டைமில் அவர் ஆட்டோ வாங்கிட்டு இருந்தார்ல, இப்போ இருக்கிற ஆட்டோ, அந்த லோன் கட்டிட்டு இருந்தார். அதனால அவருக்கு வந்து ஒரு ஊருக்கே போக மாட்டார் தெரியுமா. அவரு எனக்கு தெரிஞ்ச அந்த கம்பெனியில் 12 வருஷம் வேலை பார்த்துருக்காரு. அவங்க அக்காவுக்கு அக்கா இப்போ அக்கா இருக்காங்களா, அக்கா பையன் இருக்கான்ல, அவன் பிறந்தப்போ ஊருக்கு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அவன் எப்போ பிறந்தானோ வச்சுக்க, 2019ல பிறந்தான்னு நினைக்கிறேன். 19 20 ஸ்டார்ட் பண்ணக்குள்ள மார்ச் மாதம் தம்பி பிறந்தான்னு நினைக்கிறேன். 2019ல வந்தார் ஊருக்கு. அப்போலாம் அவர் யாருன்னு தெரியாது, நான் யாருன்னு தெரியாது. இந்த மாதிரி ஆள் கம்மியாக இருக்குல்ல, இந்த மாதிரி ஊருக்கு போயிட்டாங்க, ஈஸ்வர் ஊருக்கு போயிட்டான், ஈஸ்வர் ஊருக்கு போயிட்டான் அப்படின்னு சொன்னால் மேஸ்திரி இல்லை வேறு மேஸ்திரி போடணும் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அப்போ போன ஒரு ஊருக்கு. அதுக்கப்புறம் அவர் ஊருக்கு போகவே இல்லை. என்கிட்ட ஒரு லவ் ப்ரப்போஸ் பண்ணது வந்து கொரோனா டைம் கரெக்டாக நல்லா அவர் ஊருக்கு போயிட்டு அப்போலாம் நாங்கள் பேசிக்க மாட்டோம், அவ்வளோ பார்க்குறதோட சரி, இந்த மாதிரி அவ்வளோதான், மற்ற அந்த அளவுக்குலாம் பேசிக்க மாட்டோம். அப்புறம் அவருமே ஊருக்கு போயிட்டு வந்துட்டார். அந்த மாதிரி இதாகிட்டு இருந்துச்சு. அதை விட்டுருங்க. அவர் என்கிட்ட எப்போ ப்ரப்போஸ் பண்ணாரு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக வந்து ஜூலை மாதம் கரெக்டாக டேட் இன்னுமே ஞாபகம் வச்சுக்கிறேன் நான் கரெக்டாக. ஜூலை மாதம் 22ஆம் தேதி வந்து காலையில் ஒரு 6 மணி போல் இருக்குமே அந்த வியாழக்கிழமை அன்றைக்கி நான் நைட் ஷிஃப்ட்டு. அப்போ வந்து 2026 அப்போ வந்து ஒரு கொரோனா டைமில் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணாரு. ஆனால் நான் அதை கண்டுக்கல, விட்டுட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் கொரோனா முடிஞ்சுமே கம்பெனி வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் ஹாஸ்டலில் இருப்போம், அவங்க அவங்க ஹாஸ்டலில் இருப்பாங்க. அந்த எங்கள் ஹாஸ்டலுமே ரொம்ப தூரம். நாங்கள் பஸ்ஸில் தான் போயிட்டு போயிட்டு வருவோம். பசங்க ஹாஸ்டல் வந்து கம்பெனிக்குள்ளே, எங்கள் ஹாஸ்டல் வந்து அங்கே தூரமாக இருக்கும். பஸ்ஸில் தான் நாங்கள் போயிட்டு வருவோமே. ஒரு எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகும் நாங்கள் கம்பெனிக்கு போகிறதுக்கு. ஒரு மணி நேரம் கூட ஆகும். அந்த மாதிரி எங்கள் ஹாஸ்டலு பக்கத்தில், ரொம்ப தூரம் எங்கள் ஹாஸ்டலு. அதுக்கப்புறமா நான் எங்கள் அக்கா கல்யாணத்துக்கு ஊருக்கு போயிட்டு ஒரு 2 மாதம் கழிச்சு தான் நான் அந்த கம்பெனிக்கு போனேன். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் கேட்பார், எப்போ வருவோம், எப்போ வரும், எப்போ வரும் அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காரு. என் ஃப்ரெண்டு நான் சொல்லிட்டேன், அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டாளே. அதுக்கப்புறம் என்கிட்ட கல்யாணம் ஆயிடுச்சு அந்த பொண்ணுக்கு, கல்யாணம் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் வரமாட்டா அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டு சொல்லியிருக்கா. அதுக்கப்புறம் 2 மாதம் கழிச்சு நான் கம்பெனிக்கு போனப்போ வந்து அதுக்கப்புறம் லீவ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ரொம்ப நாள் ஊரில் வந்ததுனால லீவ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து வியாழக்கிழமை லீவ் கொடுத்துட்டாங்க. அவர் வெள்ளிக்கிழமை லீவில். என் ஃப்ரெண்டுமே அவளும் ஊருக்கு போயிட்டு வந்துட்டா. 2 பேருமே நாங்கள் அவள் வந்து வெள்ளிக்கிழமைலேருந்து நான் வியாழக்கிழமையில இருந்தோம். அந்த மாதிரி தான் இருந்தோம். லீவ் சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் பார்க்க முடியாது, பேச முடியாது, இந்த மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறமும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பேசி இதாகிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பழகுவோம் அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் கம்பெனியில் வந்து ஃபோன் அலோடெலாம் இல்லை, டெலிஃபோன் தான் இருக்கும். எப்போனாவது ஒன் டைம் எங்கள் அம்மா, அதுவும் டெலிஃபோன்லாம் வார்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்களே எங்கள் கம்பெனிலாம் வார்டனு. ஃபோன் பண்ணாலுமே யார் பேசுகிறாங்கன்னு சொல்லி கேட்டு தான் இது பண்ணுவாங்க. எங்கள் அம்மா ஃபோன் பண்ணுவாங்களா, வார லீவுக்கு வார லீவுக்கு அம்மா ஃபோன் பண்ணுவாங்க. அம்மா அக்கா அந்த மாதிரி ஃபோன் பண்ணுவாங்க. அப்பவுமே ஃபோனு பிடிங்கி கேட்பாங்க யார் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க ஆனால் கம்பெனியில். அதுக்கப்புறம் நாங்கள் லவ் பண்ணுறது கொஞ்சம் அந்த அளவுக்கு நாங்கள் பேசிக்க மாட்டோம், இது பண்ண மாட்டோம். இருந்தாலுமே ஓரளவுக்கு அப்படியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. மேன சூப்பர்வைசருக்குலாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு இந்த மாதிரி. அதுக்கப்புறம் நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஊருக்கு வந்துட்டேன். இவர் கம்பெனியில் இருந்தார். நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவளிக்கு ஊருக்கு போகிறேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்துட்டேன். வந்து அதுக்கப்புறம் முன்னாடி நீங்கள் எல்லா வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவரே சொல்லியிருப்பார் எல்லாத்தையுமே. அதுக்கப்புறமா நாங்கள் இங்கே வந்து கடலூர், எனக்காண்டி கடலூருக்கு வந்திருந்தார். கடலூருக்கு வந்து கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒன் டைம் போகலான்னு நினச்சி அதுக்கப்புறம் பயமாக இருந்துச்சுன்னு திருப்பி வந்துட்டேன் அம்மா அப்பாவை நினச்சி. அதுக்கப்புறம் நம்மளுக்காண்டி வந்துட்டாங்களே, நம்மளுக்காண்டி வந்து இவ்வளோ தூரம் இது பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனசில் ஒரு தைரியத்தை வளர்த்துக்கிட்டு வந்தேன். வந்து இங்கே ஒடிசாவுக்கு வந்து நான் கரெக்டாக இப்போ வந்து 2.5 வருஷம் ஆயிடுச்சு. அந்த குறையும் நல்லா தான் பார்த்துருக்காரு. எல்லார் வீட்லேயும் எப்படி கஷ்டம் இருக்குமோ அந்த மாதிரி இங்கேயும் கஷ்டமாக இருக்குது. மாமியார் டார்ச்சல், மாமனார் டார்ச்சல் அந்த மாதிரிலாம் இல்லை. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் மாமியார் மாமனார் நார்மலாக எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் ஒடிசாவில், எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே கிடையாது. அந்த மாதிரி எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா வேலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அது மட்டும்தான். ஏன்னா இப்போ நம்ம ஊரில் கொத்தனார் வேலைக்கு போனால் கொத்தனாருக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் தருவாங்க. இங்கே அந்த மாதிரி இல்லை. அந்த கொத்தனார் வேலைக்கு 500 ரூபாய் தருவாங்க. சித்தாளுக்கு வந்து 300 ரூபா. என்னோடய வீட்டுக்காரர் வந்து சித்தாள் தான், கொத்தனார் வேலை அதிகமாக தெரியாது. அதனால ஒரு 350 ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால வேலை கொஞ்சம் இங்கே வேலை இருக்குது, நிறையா வேலை இருக்குது, வேலை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் கொஞ்சம் சம்பளம் மட்டும் இங்கே கம்மி. அதனால தான் எல்லாம் அங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை பார்க்குற சுச்சுவேஷன் ஆயிடுச்சு.
மற்றபடி எல்லாமே நல்லா தான் இருக்கும். வீட்டுக்காரர் பார்த்துக்கிறதா இருக்கும், மாமனார் மாமியார் இருக்கும். திட்டுவாங்க மாமனார், பொய்லாம் சொல்லக்கூடாது. திட்டுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, எல்லாம் இது. அந்த அளவுக்கு திட்டுறாங்களோ அந்த அளவுக்கு பாசமும் அதிகமாக வச்சுருப்பாங்க. நான் சத்தியமாலுமே சொல்கிறேன், நான் இங்கே வந்து ஒடிசாவுக்கு வந்து 2.5 வருஷம் ஆயிடுச்சு. இது நாள் வரைக்கும் என் மாமனார் மாமியார் ட்ரெஸ்ஸு நான் ஒரு நாள் கூட துவைச்சி போட்டதே இல்லை தெரியுமா? என்னோடய வீட்டுக்கார் ட்ரெஸ்ஸு, என் ட்ரெஸ்ஸு, இப்போ பாப்பா வந்து பாப்பா ட்ரெஸ்ஸு. ஏன்னா அவங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ தான் உடம்பு சரியாமல் இருந்தாலும் அவங்களே குளிச்சுட்டு அவங்க ட்ரெஸ் அவங்க துவைச்சி போட்டு வந்துடுவாங்க தெரியுமா? ஒரு நாள் என் மாமியாருமே என் மாமனார் ட்ரெஸ் ஒரு நாள் கூட துவைச்சது இல்லை தெரியுமா? என் மாமனார் குளிக்க போனாருன்னா குளிச்சுட்டு அவர் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை வந்து அப்பயே அப்படியே துவைச்சி போட்டு காய வச்சுட்டு வந்துடுவார். காய வச்சு அவரே மடித்து வச்சுடுவார். அந்த மாதிரி தான் இங்கே. ஒரு நாள் கூட நான் அவங்க ட்ரெஸ்லாம் அது வரைக்கும் நான் துவைச்சது இல்லை. மாமியாரும் அப்படி தான், அவங்களுக்கு எவ்வளோ உடம்பு சரியில்லாலும் பரவாயில்ல, எதாக இருந்தாலும் அவங்களே குளிச்சுட்டு அவங்களே துவைச்சிட்டு வந்துடுவாங்களே. என்னை அந்த அளவுக்குலாம் கஷ்டம்லாம் படுத்த மாட்டாங்க. திட்டுவாங்க, ஏதோ ஒரு வேலை தப்பாக செஞ்சுட்டா சொல்லி திட்டுவாங்க, இந்த மாதிரி பண்ணு அந்த மாதிரி பண்ணு. அதை நம்ம பெருசாக எடுத்துகிட்டு இது பண்ணக்கூடாதுல்ல. நம்ம வந்து நம்மளா தேடி வந்த லைஃப் இது. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நம்ம தான் அனுபவிச்சாகணும், எவ்வளோ சந்தோஷம் இருந்தாலும் நம்ம தான் அனுபவிச்சாகணும். நம்மளா தேடி வந்த லைஃபு, ஓகேங்களா? அதனால நான் வந்து எனக்கு அந்த அளவுக்கு யாரும் கஷ்டம் கொடுக்கல, எதுவும் பண்ணல. பிடிச்சிருக்கு இந்த லைஃப்மே எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அவ்வளோதான். கொஞ்சம் காசு கஷ்டம்தான். வீடு சீக்கிரமாக கட்டி பிடிக்கணும், பாப்பா இருக்கிற பாப்பா, இதுக்கப்புறம் பாப்பாவை பற்றி நம்ம யோசிக்கணும், பாப்பாவை படிக்க வைக்கணும், வீடு கட்டி முடிக்கணும், ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைண்டு மட்டும்தான் இருக்குது. மற்றபடி கஷ்டம் இருக்குன்னு தான், கொஞ்சம் காசு பிரச்சனைலாம் இருக்குது தான். கொஞ்சம் அவர் மட்டும் வேலைக்கு போய் என்னோட என்ன என்ன என் எனக்கு என்னை பார்த்துக்கிட்டு, பாப்பாவை பார்த்துக்கிட்டு, வீட்டையும் பார்த்துக்கிட்டு, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எல்லார் வீட்லேயும் கஷ்டம் இருக்கிற மாதிரி தான். இங்கே டெய்லியும் வேலை கிடைச்சா அந்த மாதிரி கஷ்டம் இல்லை. நானும் வேலைக்கு போவேன், அவரும் வேலைக்கு போவார், மாமனார் மாமியார் எல்லாம் வேலைக்கு போவாங்க. அந்த அளவுக்கு இங்கே வேலை கிடைக்காதனால தான் இங்கே பிரச்சனையே. வேலை கிடைச்சா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஏதாவது ரன் பண்ண முடியும். வேலை கிடைக்காத ஒரு ஆள் சம்பாரிச்சு இது பண்ணுறது ரொம்ப கஷ்டம். மற்றபடி எனக்கு எந்த ஒரு குறையும் இல்லை, நல்லா தான் இருக்கிறேன். அந்த கொஞ்சம் காசு பிரச்சனை மட்டும்தான். ஒரு ஒரு அர்ஜென்ட்னா காசு கிடைக்காது, ஒரு இதுனா அது பண்ணாது, அது மட்டும்தான். மற்றபடி அப்படியே லைஃப் நல்லா ஜாலியாக தான் போயிட்டுருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் இருக்குது, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும் தான். எனக்கு மட்டும் நான் கஷ்டம் இருக்குன்னு சொல்லல, எல்லா லைஃப்லேயும் கஷ்டம் இருக்கும் தான். அந்த கஷ்டம் எல்லாமே சீக்கிரமாக சரியாயிடும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட நீங்கள் எல்லாமே வேண்டிக்கங்க. என்னோட கஷ்டம்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு நிறையாவே இருக்குது. நான் உங்கள்கிட்ட எல்லாமே நான் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட எதுவுமே நான் பொய் சொன்னதில்லை. இந்த வீட்டை பற்றியுமே நான் ஷேர் பண்ணிக்கிறேன், நான் அம்மா வீட்டை பற்றியும் உங்கள்கிட்ட எல்லாமே ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லா கஷ்டத்தையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். பார்க்கும் இன்னும் கொஞ்சம் கஷ்டம், நாங்கள் சீக்கிரமாக வீடு கட்டி முடிக்கணும். வீடு வந்து இப்போ கொஞ்சம் நேரம் சரியில்லை, கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அப்படியே இருந்துருச்சு. நாங்கள் அடுத்த வருஷத்துக்குள்ளே பாப்பாவை நான் விட்டுட்டு நான் வேலைக்கு போகிற மாதிரி தான் இருக்குமே தமிழ்நாடு. கண்டிப்பாக நான் பாப்பாவை விட்டுட்டு, பாப்பாவுக்கு ஒரு 1.5 வயசுக்கு அப்புறம் மாமனார் மாமியார்கிட்ட விட்டுட்டு நான் வேலைக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவர் மட்டும் கஷ்டப்பட்டு வீடு கட்டி முடிக்க முடியாதுல்ல. ஏன்னா நானும் கொஞ்சம் வேலை செஞ்சால் தான் அவரும் கொஞ்சம் இதாக இருக்க முடியும். அதனால் ஒரு 1.5 வயசு பாப்பாவுக்கு வரும், பால்லாம் பாப்பா மறக்கடிச்சிட்டு சாப்பாடு கொடுக்குற ஸ்டேஜ் ஒரு 1.5 வயசு.
அதுக்கப்புறம் மாமனார் மாமியாரை விட்டுட்டு நான் தமிழ்நாட்டு நான் வேலைக்கு தான் போக போகிறோம். போயிட்டு ஒரு 3 மாதத்துக்கு 4 மாதத்துக்கு வந்து வந்து பார்த்துட்டு போகிற மாதிரி. பாப்பா மாமனார் மாமியார் நல்லா பார்த்துப்பாங்க, குறைலாம் சொல்லி இப்போ விட்டுட்டு போக மாட்டேன், யாரும் பயப்பட வேண்டாம். ஒரு 1.5 வயசு ஆகும், போய் தான் ஆகணும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஆகிடுச்சு எனக்கு. ஏன்னா அவர் மட்டும் கஷ்டப்பட்டு ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம 4 பேர் முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணும், நம்மளும் சேர்ந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தான் முடியும். பார்ப்போம். அது நான் பாப்பா விட்டுட்டு போகணுமா வேண்டாமான்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஆனால் வீட்டுக்காரர் வேண்டாம் வேண்டாம் நீ வராத வேலைக்கு அப்படின்னு தான் சொல்கிறாரு. இருந்தாலும் அவர் மட்டும் தனியாக கஷ்டப்பட்டு பண்ண முடியும். இந்த வீடு கட்டி முடிக்கணும் எப்படி எவ்வளோ காசு ஆகும் உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வேலைக்கு நான் கன்ஃபார்ம் நான் கம்பெனிக்கு நான் வேலைக்கு போய் தான் ஆகணும். ஏன்னா நான் அவர் வேலை பார்த்தா தான் ஒரு 5 மாதம் ஏதாவது ஒரு பண்ண, ஒரு 5 மாதம் விடாமல் வேலை பார்த்தேன்னா ஏதாவது ஒன்று வச்சு ஒரு பண்ண முடியும் இல்லை, அதுக்காண்டி நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட லவ் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நேற்று நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க சாரி நல்லாயிருக்கு ஜெயா, எப்படியே பின் பண்ணி கட்டு ஜெயா. எனக்கு இன்றைக்கும் ஒரு புது சாரி தான் பின் பண்ணி கட்டியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.